ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு அளவில் ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோயில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்புறம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பருப்பு பாயாசம் புளியோதரை துவையல் ஆகியவை சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு மகாராஜன் அலைபேசியின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று நன்றி வணக்கம்